தமிழக அரசால நடத்தக்கூடிய ஆதி திராவிடர் நல வாரியத்தில் கீழே இருக்கக்கூடிய விடுதிகள் தமிழ்நாட்டில் சுமார் 1331 விடுதிகள் இருக்கிறது. அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு 2 வருஷம் முன்னாடி இதில் வந்து நிறைய கையாடலாம் இருக்குது, அதனால நாங்கள் பயோமெட்ரிக் ஃபெசிலிட்டி வைக்க போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அந்தந்த விடுதிகளுக்கு அவங்களுக்கு தர வேண்டிய அந்த உணவு மற்றும் அவங்களுக்கு தரக்கூடிய அந்த படுக்கை வசதி அதெல்லாம் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த பயோமெட்ரிக் வேலை முடியாதனால கிட்டத்தட்ட 332 விடுதிகளுக்கு வந்து அவங்களுடைய அந்த வசதிகள் சரியாக சென்றடையவில்லை. மாணவர்களுக்கு வந்து welcome kit அப்படின்பாங்க, புதுசாக சேரக்கூடிய மாணவர்களுக்கு பாய், அந்த பெட்ஷீட் அந்த மாதிரி கொடுக்குற இதுவும், அதே மாதிரி உணவும் அந்த மாதிரி விடுதிகளுக்கு வந்து சென்றடையவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த திராவிட மாடல் செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி. பாவம் அந்த மக்கள்லாம் வாயில்லா பூச்சிகளா இருக்காங்க. அவர்கள் யாரை தலைவர் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாமல் பாவமா இருக்கு அவங்க நினைச்சா. இந்த அரசு அப்படிதான் செய்யும். ஏன்னா இந்த அரசு ஈவே ராமசாமியினுடைய கொள்கைகளை செயல்படுத்தக்கூடிய அரசு. ஈவேரா என்ன சொன்னாரு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஏற்கனவே பல முறை வந்ததுதான். தெளிவா சொல்லியிருக்காரு, பறையனும் பள்ளச்சியும் ஜாக்கெட் போட்டதுனாலதான் துளி வர ஏறி போச்சு. நான் சொல்லலைங்க, உங்க ஈவேரா சொல்லியிருக்காரு, ஈவே ராமசாமி சொன்னது. இதே பெயரை குறிப்பிட்டு நம்ம யாரையும் ஜாதி பெயரை சொல்லி இழிவா பேசுறது, ஆனா ஈவே ராமசாமி சொல்லுவார். இதே ஜாதி பெயரை குறிப்பிட்டு இவர்களெல்லாம் அரிசி சோறு சாப்பிடுகின்ற காரணத்தினால்தான் விலைவாசி ஏறி போயிருக்கின்றது சொல்லியிருக்கிறார். ஆனைமுத்தோட புத்தகத்தை எடுத்து போய் படிச்சு பாருங்க. அப்ப விலைவாசி குறைக்கணும் என்பதற்காக இந்த முயற்சி எடுக்கிறாங்களா தெரியல நமக்கு. ஈவேரா கொள்கைப்படி அப்படிதானே இருக்கணும் இல்லையா? அதே எப்படி உங்களை படிச்சாதானே வேலைக்கு போகணும். படிக்காம இருந்துட்டாங்கன்னா வேலைக்கு போக மாட்டாங்க, வேலையில்லா திண்டாட்டம் குறைஞ்சிரும். இப்படி பல ஒரே கல்ல பல மாங்கா யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த ஹரிஜன சமூக மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி இது. உங்களை ஏமாற்றி உங்களை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏமாற்றக்கூடிய அரசு இந்த திமுக அரசு.
நம்மளே பார்த்துருக்கோம், திரு தயாநிதி மாறனும் டிஆர் பாலுவும் எங்களை மூன்றாம் தர மக்களாக நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி இந்த மக்களை வந்து ஒப்பீடு செய்யற மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி பேசினதெல்லாம்.
பல முறை கேவலப்படுத்திருக்காங்க. நிறைய சம்பவம் நான் இதுக்கு முன்னால சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை வேற எங்கேயோ டைவர்ட் செய்து சைஃபன் பண்ணி அந்த மக்கள் முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய இந்த அரசுக்கு திருமாவளவன் ஆதரவு கொடுக்கிறாரு. அவர் ரொம்ப பிஸி இப்ப, ஏன்னா கூட்டணி எலெக்ஷன் வர போதில்லை, அதை பேசணும், இதெல்லாம் அவருக்கு முக்கியமான செய்தி கிடையாது.
கூட்டாட்சி பத்தி பேசுறேன்.
கூட்டாட்சி பத்தி தான் பேசிட்டு இருப்பார். கூட்டணி எவ்வளவு சீட்டு பார்கெயின் பண்ணணும் அதான் முக்கியம் இப்ப. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், ஹரிஜன சமுதாய மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும், யார் உங்களுடைய நண்பன், யார் உங்களுக்கான வேலை செய்யறவங்க, யார் உங்களை பாதுகாக்கக்கூடிய இருக்காங்க. திமுக நிச்சயம் இல்லை, விசிகாவும் கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இந்த செய்தி வந்திருக்கு. அதனால நீங்க இந்த செய்தியை சொன்னது ரொம்ப நல்லது, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், இந்த ஹரிஜன சமுதாய மக்களுக்கு போய் சேர வேண்டிய நலத்திட்டத்துக்கான நிதியை கலைஞர் டிவின்னு அந்த எல்லா வீட்டுக்கும் டிவி பாக்ஸ் கொடுத்து அந்த பணத்தை சைபன் பண்ணார் எலெக்ஷனை ஜெயிக்கிறதுக்காக. இதை காம்ப்ளே அறிக்கை, மத்திய அரசோட அறிக்கை சொல்லியிருக்கு. இப்ப சமீபத்துல பண்ண ஒரு செய்தி கூட இந்த நலத்திட்டத்துக்கான உதவி வந்து டைவர்ட் பண்ணியிருக்காங்க பணத்தை. இப்ப சமீபத்துல இந்த ஒரு 6 மாசம் கூட இருக்காது, நாம செய்திகள் சிந்தனைகளை பேசணும். அப்ப தொடர்ந்து இந்த ஹரிஜன சமுதாய மக்களை வஞ்சிக்கக்கூடிய அரசு, ஏமாற்றக்கூடிய அரசு, அவர்களுக்கு சேர வேண்டிய நலத்திட்டங்களை வேற எங்கேயோ திசை மடைமாற்றக்கூடிய அரசாக திமுக அரசு இருக்கிறது. இது அவங்க புரிஞ்சுக்கணும். எலெக்ஷன் வரப்போது உங்க ஓட்டு திமுகவுக்கு இருக்கக்கூடாது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். திமுக ஓட்டு போட்டீங்கன்னா இதான் நடக்கும் திரும்ப. நான் எங்க ஊர்ல நான் பார்த்து சொல்றேன், அங்க வந்து இதே ஹரிஜன வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு கவர்மெண்ட் காலேஜ் பக்கத்துல. அது நீங்க போனீங்கன்னா அப்படி ஏதாவது தொட்டிங்கன்னா கீழே டப்புன்னு விழுந்துரும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 30 ஆண்டுகளாக அந்த மாதிரி அந்த ஹாஸ்டல் இருந்தது. இப்போ போய் இந்த சைடு இப்போ ஒரு 3 மாசம் முன்னாடி போய் பார்க்கும்போது ஃபுல்லா வெறும் கிரவுண்டா இருந்து இடிச்சிருக்காங்களா இல்லை தானா இடிஞ்சு விழுந்தா தெரியல, புதுசா கட்டுற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழகத்துல பல அரசு விடுதிகள் இப்படித்தான் இருக்கின்றன. அப்ப அந்த ஹாஸ்டலை பராமரிப்பதற்காக ஒவ்வொரு வருஷம் பணம் போகுது இல்லையா? ஏதாவது அக்கௌண்ட் எழுதுவாங்களா, எங்க போகுது பண்ணலாம். அப்ப இந்த ஏழைகளின் வயிற்றில் அழித்து இந்த பணத்தை எங்க யார் செலவு பண்ணி கொண்டிருக்கிறார்கள்? இப்ப நீங்க சொல்லக்கூடிய செய்திகள்லயே இத்தனை விடுதிகள்ல உணவு பற்றாக்குறை இருக்கிறது, மாணவர்கள் சரியா சாப்பிட முடியல அப்படின்னா அதற்கான பணம் அலாட் பண்ண பணம் எங்க போச்சு?
இல்லை, இந்த பயோமெட்ரிக் அமல்படுத்த போறேன்னு சொன்னது கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு, இன்னும் அமல்படுத்த முடியல, முழுசா அமல்படுத்த முடியல. இந்த ஆட்சியும் நிறைவுக்கு வரக்கூடிய காலமும் வந்துவிட்டது.
அப்ப இவர்களை ரெப்ரசன்ட் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு வாய்ஸ் கூட தமிழ்நாட்டில் இல்லைன்னு நமக்கு தெளிவா தெரியுது. இது யாரா கேட்டிருக்கணும் இல்லையா? திருமாவளவனோ இல்லை எத்தனையோ பேர் இந்த சமுதாய தலைவர்களும் தன்னை மார்த்தட்டி கொண்டு பேசிட்டு இருக்காங்களே, விசில் அடிக்க சொல்லி உங்கள் தலைவர் நான் பேசுறாங்க இல்லையா? அவங்க யாரா பேசியிருக்கணும் இல்ல? ஏன் பேசல? இவங்களை வந்து இப்படி உசிப்பு விட்டு அவங்க ஓட்டு போட்டுருவாங்க, இப்படிதான் நினைக்கிறாங்க எல்லாருமே. உண்மையான ஹரிஜன சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக யாரும் எந்த தலைவரும் பாஜக தவிர யாருமே வந்து நடவடிக்கை எடுப்பதில்லை. எந்த பேச்சு எந்த முயற்சியும் நடக்கிறது இல்லை. தெளிவா தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பக்கம். இன்னொன்னு பாருங்க, எல்லா இடத்துலையும் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் எப்பயோ ஆரம்பிச்சாச்சு. உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் ஒரு குழந்தைய சேர்ப்பாங்களா இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ப்பாங்களா? ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டக்கூடிய நினைக்கிறாரு, எனக்கு லட்சக்கணக்கான ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, என் பையனை பிரைவேட் ஸ்கூல்ல தான் நான் சேர்ப்பேன், ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தரம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இதே போல ஜிஹெச், யாரும் ஜிஹெச் போய் சேர்த்துறதே இல்லை. இத்தனைக்கு பார்த்தா அந்த டயக்னோஸ்டிக் பண்ணக்கூடிய பல உயர்ந்த கருவிகள்லாம் ஜிஹெச்ல தான் இருக்கு, ஆனா கூட யாரும் போய் சேர்க்க மாட்டாங்க. அப்ப கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனுடைய தரம் இந்த அளவுக்கு தாழ்ந்து போக என்ன காரணம்? நீங்க இப்ப சிங்கப்பூர் போறீங்க, வேலை வெளிநாடுகளுக்கு போறீங்க, சிங்கப்பூர்ல போனீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இடம் கிடைக்கிறதுக்கு நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும். கவர்மெண்ட் காலேஜில், கவர்மெண்ட் ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அந்த அளவுக்கு தரம் அங்க they are maintaining the quality. இங்கேயும் அப்படிலாம் போச்சு. இப்போ சமீபத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி படித்தேன். குஜராத்ல நியூஸ் பேப்பர்ல வந்த செய்தி, இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுடைய தரம் கூடிக்கொண்டு வருகின்ற காரணத்தினால் தனியார் பள்ளிகள் இழுத்து மூடப்படுகின்றன. பாருங்க எப்படி இங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு யாரும் ஆளே போறதில்ல. வாத்தியார்கள் 1 லட்ச ரூபாய் சம்பளம், சும்மா இருக்காங்க. பல ஸ்கூல்ல 2 பேர், 3 பேர், 10 பேர், அவ்வளவுதான். ஹை ஸ்கூல்னு பேர், பெரிய கட்டடம் இருக்கும், குழந்தைங்க இருக்க மாட்டாங்க, சத்துணவு போட்டு வந்துட்டு போவாங்க. அப்ப இந்த அளவுக்கு மோசமான நிர்வாகம் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும். அது குறிப்பாக இந்த ஹரிஜன் வெல்ஃபேர் என்று சொல்லக்கூடிய இந்த இதுக்கு, அதுக்காக அவங்கள அந்த கடை சமுதாயத்தில் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய மேலே தூக்கி கொடுத்துருக்க அந்த ஹெல்ஃபேர் ஸ்கீம்ல இருக்கு. ஆனால் அது செயல்படுறதுக்கான திட்டம் இருக்கு, பண அலோகேஷன் அதுவும் இருக்கு, ஆனால் திட்டம் மட்டும் செயல்படுத்தப்படவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாத்துலயும் ஊழல், மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இது ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு அவர்களுக்கு ஏற்படுத்தும். திருமாவளவன் போன்ற தலைவர்கள் பின்னால் நீங்கள் போவதை நிறுத்தினால்தான், திமுகவுக்கு ஓட்டு போடுவதை நீங்கள் நிறுத்தினால்தான் நீங்கள் முன்னேற முடியும் என்கின்ற விழிப்புணர்வை ஹரிஜன சமுதாய மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.